ஔரவர்னு ஒரு முனிவர் இருந்தார். அவருடைய மனைவி பேரு சுமேதை. அவங்களுக்கு சமிங்கிற புத்திரி பிறந்தா. சமி பருவமடைந்தா. அவளை சௌனக முனிவருடைய மகனான மந்தாரனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. மந்தாரன் சவிகை முனிவர்கிட்ட கல்வி கற்றவன். அவன் தன்னோட மனைவியை அழைச்சிக்கிட்டு தன் தந்தையோட இருப்பிடத்துக்கு கிளம்புனான். அப்படி போகிற வழியில விநாயகப் பெருமானுடைய அருளை பரிபூரணமா பெற்ற புருகண்டி முனிவரை அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. அவரை பார்த்ததும் அவர்கிட்ட போய் ஆசி வாங்கிக்காம ரெண்டு பேரும் அவரோட தும்பிக்கை மாதிரியான உறுப்பை பார்த்து வாய் விட்டு சிரிச்சிட்டாங்க. இதனால புருகண்டி முனிவர் கோபமடைஞ்சாரு. உடனே அவரு, என்னை பார்த்து நகைத்ததற்காக நீங்கள் இருவரும் எதற்குமே உதவாத மரங்களாக போக கடவீர்னு சபிச்சிட்டாரு. அவருக்கு பின்னாலேயே ஓடி போய் மந்தாரனும் சமியும் அவரோட காலடிகளில் விழுந்து வணங்குனாங்க. தவமுனியே, நாங்கள் அறியாம செஞ்ச குற்றத்தை மன்னித்தருளணும் அப்படின்னு வேண்டுனாங்க. முனிவர் அதுக்கு, என்னுடைய முகத்தில் தொங்கும் துதிக்கையினை பார்த்து கேலி செய்து சிரித்ததால் நீங்கள் சாபம் பெற்றீர். மரமாக நிற்கும் உங்களுடைய நிழலில் வந்து விநாயகப் பெருமானை இளைப்பாறுவார். அதன் பின்னர் உங்களுடைய பெருமை மிகவும் உயர்ந்துவிடும். அந்த மர உருவிலேயே உங்களை பலரும் போற்றி வணங்குவார்கள். அதன் பின்னர் நீங்கள் விநாயகப் பெருமானின் திருவடிகளை சேருவீர்கள்னு சொன்னாரு. மந்தாரன் இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட சௌனகர் தன்னுடைய ஞான திருஷ்டி மூலமா தன்னுடைய மகனும் மருமகளும் கானகத்துக்குள்ள பயணம் மேற்கொண்டிருந்தப்ப புருகண்டி முனிவரை கேலி செஞ்சு அவருடைய சாபத்துக்கு ஆளாகி மரங்களா மாறி நிற்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. சமி வன்னி மரமாகவும் மந்தாரன் மந்தார மரமாகவும் மாறி இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவங்க சாபம் நீங்கிறதுக்காக சமியுடைய தந்தையான ஔரவரும் மந்தாரனுடைய தந்தையும் விநாயக பெருமானுடைய சடாட்சர மந்திரத்தை உச்சரித்து 12 ஆண்டுகள் பிரார்த்தித்து வந்தாங்க. அவங்களோட தவத்தை மெச்சிய விநாயக பெருமான் 10 கைகளோடும் யானை முகத்தோடும் சிம்ம வாகனத்துல காட்சி கொடுத்தாரு. முனிவர்களே, புருகண்டி முனிவர் என்னுடைய தீவிர பக்தன். சமியும் மந்தாரனும் அவரை பரிகாசம் செய்து சாபம் பெற்றுள்ளனர். சகல தேவர்களும் ஒன்று சேர்ந்தாலும் அந்த சாபத்தை நிவர்த்தி செய்ய முடியாது. உங்கள் பக்தியை நான் மெச்சுவதால் ஒரு வழியை சொல்கிறேன். அந்த மரங்களின் நிழலில் என்னை பூஜிப்பவர்கள் சகல கஷ்டங்களும் நீங்க பெற்று சதுர்விரத பலாபலன்களையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி விநாயக பெருமான் அந்த மரங்களுக்கு அடியில எழுந்தருளினார்.
சௌனகரும் ஔரவரும் பிற முனிவர்களும் வன்னி இலை மற்றும் மந்தார மலர்களை கொண்டு விநாயகப் பெருமானை அர்ச்சித்தாங்க. சுமேதை விநாயகப் பெருமானை பூஜித்து அவருடைய திருவடியை அடைஞ்சா. சுமேதையுடைய கணவரும் சமியுடைய தந்தையுமான ஔரவரும் தம்மை வருத்தி சூட்சம உருவத்தை பெற்று வன்னியுடைய கர்ப்பத்துல புகுந்து தேவர்களுக்கு அவிர்வாகம் கொடுக்கிற அருளை பெற்றாரு. அன்னையிலிருந்து அவருக்கு சமி கர்ப்பர் அப்படிங்கிற பெயரும் விளங்க பெற்றுச்சு.